ஒரு செகண்ட் ஹேண்ட் கொதிகலனை வாங்குவது உங்கள் பணத்தை மிச்சப்படுத்தக்கூடும். ஆனால் நீங்கள் இந்திய பாய்லர் ஒழுங்குமுறை IBR விதிகளை பின்பற்றினால் மட்டுமே. படிப்படியாகச் சென்று உங்கள் கொள்முதல் சட்டப்பூர்வமானது, பாதுகாப்பானது மற்றும் தொந்தரவு இல்லாதது என்பதை உறுதி செய்வோம். முதலில், கொதிகலன் ஏற்கனவே IBR இன் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என சரிபார்க்கவும். ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட கொதிகலனுக்கும் அதன் பெயர் பலகையில் ஒரு தனித்துவமான பதிவு எண் உள்ளது. இது உங்கள் மாநிலத்தில் உள்ள கொதிகலன்களின் தலைமை ஆய்வாளரின் அலுவலகத்தில் உள்ள பதிவுகளுடன் பொருந்த வேண்டும். சரிபார்க்கப்பட்டவுடன், உங்கள் அடுத்த படி உங்கள் மாநிலத்தில் உள்ள கொதிகலன்களின் தலைமை ஆய்வாளரை தொடர்பு கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உரிமை பரிமாற்றங்களை அங்கீகரிக்கவும், உங்கள் தொழிற்சாலையில் நிறுவலுக்கான அனுமதியை வழங்கவும் அதிகாரம் உள்ளது. உங்களுக்கு 5 அத்தியாவசிய ஆவணங்கள் தேவைப்படும். கொதிகலனின் அசல் IBR சான்றிதழ், ஒரு IBR அதிகாரியிடமிருந்து கடைசி ஆய்வு அறிக்கை, உற்பத்தி அல்லது முந்தைய பரிமாற்றத்தின் போது வழங்கப்பட்ட படிவம் 2 அல்லது படிவம் 3, தற்போதைய உரிமையாளரிடமிருந்து ஒரு பரிமாற்றக் கடிதம், உங்கள் கொள்முதல் விலைப்பட்டியல் அல்லது விற்பனை பத்திரம். கொதிகலன் இயங்குவதற்கு முன் அது IBR சான்றளிக்கப்பட்ட அதிகாரியால் புதிய பரிசோதனையில் தேர்ச்சி பெற வேண்டும். இதில் அழுத்த எதிர்ப்பை சரிபார்க்க ஒரு ஹைட்ரோஸ்டேடிக் சோதனை மற்றும் சரியான செயல்பாட்டை உறுதி செய்ய ஒரு பாதுகாப்பு வால்வு சோதனை ஆகியவை அடங்கும். இந்த சோதனைகளில் தேர்ச்சி பெற்ற பின்னரே அதை பாதுகாப்பானதாக கருத முடியும். ஆய்வு முடிந்ததும் தலைமை ஆய்வாளர் உங்கள் தொழிற்சாலையின் பெயரில் கொதிகலனை மீண்டும் பதிவு செய்வார். இப்போது உங்கள் பழைய கொதிகலன் அதிகாரப்பூர்வமாக உங்களுடையது மற்றும் பாதுகாப்பான, சட்டப்பூர்வ செயல்பாட்டிற்கு தயாராக உள்ளது.
நீங்கள் புதிய அல்லது பயன்படுத்தப்பட்ட கொதிகலனை வாங்கினாலும், 1985 முதல் Prawin Engineering உங்களின் நம்பகமான IBR சான்றளிக்கப்பட்ட கூட்டாளியாக இருந்து வருகிறது. பரிமாற்றம், ஆய்வு, நிறுவுதல் அல்லது பழுதுபார்ப்புக்கு இன்றே எங்களை அழைத்து உங்கள் தொழில்துறைக்கு பாதுகாப்பான வழியில் சக்தி வழங்குங்கள். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும் செய்யுங்கள்.
Prawin Engineering. Authorized dealer of SR Energy Equipments, Trichy. Government-approved IBR steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S.F. No. 274 OPPTO Chanakkariset Plant, Chiyanthodam, Kapandam Palayam, Veerapundi PO, Tirupur 641605 Tamil Nadu, South India. Admin, 9655009645, WhatsApp. Office, 9443525280.
உங்கள் மகத்தான ஆதரவுக்கு நன்றி.